Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மல்லி சீரக சட்னி செய்யலாம் வாங்க. கடாய் வச்சுடுங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், இது கூடவே ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்க்குறேன். அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல்லை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் ஒன்று. எல்லாத்தையும் சேர்த்ததும் வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நிறம் மாறினதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிச்சிடுங்க. இதே கடாயில் பதினஞ்சிலிருந்து இருபது சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் மீடியம் சைஸ் நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறேன். தக்காளி குழைவாக வேகணும்னு அவசியம் இல்லை, முக்கால்வாசி வேக விட்டால் போதும். இது கூட தேவையான அளவு உப்பு சேருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேருங்க. எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஆற விடலாம். வறுத்து வச்ச சாமான்களை மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது கூடவே ரெண்டு சில்லு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சியில் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டதும் இது கூட வதங்கின தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி சேர்த்து எப்பவும் போல் சட்னி கரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற சட்னி இது. மல்லி சீரகம்லாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கும். கண்டிப்பாக எல்லாரும் செய்து பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்ததும் பவுலுக்கு மாற்றிடுங்க. மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி மூணுலேருந்து நாலு பேருக்கு தாராளமாக போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விடுறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வெல்லத்தை வெங்காயம் தக்காளி வதக்கக்குள்ளேயும் சேர்க்கலாம். தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, கடுகெல்லாம் பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது கூடவே ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் பெருங்காய பொடி சேர்த்து தாளிப்பை எடுத்து சட்னியில் கொட்டிடுங்க. இந்த சட்னி இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.